தோல்வி நிலையன என மனிதன் வாழ்வை நினைக்கலாமா வாழ்வை சுமை என நினைத்து தாயின் கனவை மீறிக்கலாமா உரிமையை இழந்தோம் உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா தோல்வி நிலையத்தின்லை தூரம் விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம் உன் நெஞ்சம் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் வீரம் உரிமையை இழந்தோ உடமையை இழந்தோ உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் கனவை மறக்கலாமா யுத்தங்கள் தோன்றட்டும் இரத்தங்கள் சிந்தட்டும் பாதை மாறலாமா இரத்தின் வெப்பத்தில் லட்சங்கள் வேகட்டும் கொள்கை சாகலாமா உரிமையை இழந்தோம் உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலா உணர்வை கொடுத்து கனவை மறுக்கலா இரத்தங்கள் சிந்தட்டும் யுத்தங்கள் தோன்றட்டும் பாதை மாறலா இரத்தத்தின் கப்பத்தில் லட்சங்கள் ஏகட்டும் கொள்ளை சாகலா உரிமையை இழந்தோட உணர்வை உணர்வை கனவை வரக்கலாமா ஒப்பற்ற தலைவன் பெருமாவீரன் பிரபாகரன் அவர்கள் சுமந்த கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகளே புரட்சி எப்போதும் வெல்லும் நமது வெற்றி நாளை அதை சொல்லும் இம்முறையும் எவரோடும் கூட்டணி சேராது தனித்தே நாம் தமிழர் கட்சி களத்திலே நிற்க இருக்கிறது சீபா ஆதித்தனாரை பார்த்தோம் சிவன் பார்த்தோம் என்றார்கள் அவர்கள் சீமானை பார்த்ததில்லை இந்த களத்திலே பார்ப்பார்கள் என்னரும் தமிழ் சொந்தங்களே உலகெங்கும் வேர்வரப்பி வாழும் என் அருமை தமிழ் மக்களே எளிய பிள்ளைகள் உங்கள் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வலிமை தர உங்கள் கைகளை எங்களுக்கு தந்து வலிமைமிக்க அரசியல் படையாக மாற்றுங்கள் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே நம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்